முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் திருக்கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் பள்ளிவாசல்களில் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் நடைபெற்று வருகின்றன. அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். சென்னை அப்பலோ மருத்துவமனை முன்பு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மற்றும் சமயபுரத்து மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பெருந்திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் உடனுரை கமடேஸ்வரர் கோயிலில் அ.இ.அ.தி.மு.க சார்பில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பெருந்திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் ஸ்ரீ சீதளாதேவி மாரியம்மன் கோயிலில் யாக வேள்வி, ஸ்ரீ மூலமந்திர ஜப ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்கள், மகா அபிஷேகம், கலசா அபிஷேகம் நடைபெற்றன. ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ லலிதா சஹசிரநாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. சேலம் புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் ஆத்தூரை அடுத்த செந்தாரப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் நம்பெருமானுக்கு யாக பூஜை மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. நூற்றி எட்டு பசுமாடுகள் வைத்து கோமாதா பூஜை செய்யப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் காக்களூரில் அமைந்துள்ள நூக்காத்தம்மன் கோயிலில் கணபதி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றிய கழகம் சார்பில் ஸ்ரீ வீற்றிருந்த நாராயண பெருமாள் சமேத கமலவல்லி தாயார் கோயிலில் பால், சந்தனம், இளநீர், தேன் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் திருமஞ்சனம் நடைபெற்றது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஈரோடு புறநகர் மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நகர கழகம் சார்பில் தாளவாடி மலைப்பகுதியில் அமைந்துள்ள கெங்கவள்ளி மல்லேஸ்வரர் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. ஈரோடு மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் கோட்டையில் அமைந்துள்ள சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் உள்ள வள்ளலார் மடத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பெருந்திரளான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி புறநகர் மாவட்ட பாளையங்கோட்டை ஒன்றிய கழகம் சார்பில் பொன்னாக்குடியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ பேராத்து செல்வி அம்பாள் கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. கோத்தகிரி மாவட்ட கழகம் சார்பில் சக்திமலை முருகன் கோயிலில் சிறப்பு பூஜையும் விநாயகர் கோயிலில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. இதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளி வாசல்களில் சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளன.